Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் அருமையான வெஜ் லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை வச்சு சூப்பரான ஒரு பிரியாணி, அதுக்கப்புறமா சோயாவோட சில்லி, அப்புறம் கொஞ்சம் தயிர் பச்சடி. இதுதான் இன்றைக்கி நம்ம கிச்சனில் லஞ்ச். லஞ்சுக்காக மட்டும் இல்லை, இதை நீங்கள் டின்னருக்காகவும் கூட செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஈஸியான மெத்தடும் கூட. நிறைய பேர் வந்து பிரியாணி வந்து டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணும்னு நினைப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறப்போ இப்படி இந்த மாதிரி செ கொண்டக்கடலையில் இப்படி நிறைய வெரைட்டியில் பிரியாணி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து புதுசாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்காக தான் இன்றைக்கி நம்ம வந்து கொண்டக்கடலை பிரியாணியும் அதுக்கப்புறமா சோயாவில் சில்லியும் பண்ணியிருக்கோம். வாங்க அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு கொண்டக்கடலை எட்டு மணி நேரமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை வேக வச்சுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிடலாம். இந்த பயிர் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். தேவையான உப்பு. அடுப்பில் வச்சு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து நூறு கிராம் அளவுக்கு சோயா எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக இருக்கும் இல்லையா, அந்த சோயா தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா பெரிய சோயா கூட எடுத்துக்கலாம். இப்போ சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இப்போ இதில் சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா தண்ணியை சூடு பண்ணி இதில் ஊற்றிருக்கேன். அது கொஞ்சம் நேரம் ஒரு இருபது நிமிஷம் கிட்ட நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா எடுத்து பார்த்துக்கலாம். சோயா பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. ஒன்று எடுத்து இந்த மாதிரி அமுத்தி பாருங்கள். அப்போ தண்ணி நல்லா சாஃப்டாக இருந்ததுன்னா நல்லா ஊறி இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த இதை கழுவிட்டு புழிஞ்சு எடுத்துக்கலாம். சோயா பார்த்திங்கன்னா கழுவிட்டு நல்லா தண்ணியெல்லாம் புழிஞ்சு எடுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள். இப்போ இதை கலந்துடலாம். அவ்வளோதான், கலந்தாச்சு. ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு soya chilli இது. நம்ம இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் எல்லாம் பண்ணுறோம், இந்த மாதிரி இல்லைன்னா ஒரு குக்கரில் ஏதாவது ஒரு சாதம் பண்ணுறோம் அப்படின்னா குழம்பு வைக்காத நேரத்தில் இந்த மாதிரி ஒரு வறுவல் செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி சட்டுன்னு நம்ம சோயா இருந்தால் ஒரு மிளகாத்தூள், இந்த மாதிரி மஞ்சத்தூள், கார்ன்ஃப்ளவர் இந்த மாதிரி போட்டு நம்ம பொரிச்செடுத்தோம்னா சூப்பரான ஒரு சைட் டிஷ் ஆகும். அதுக்காக தான் நான் சிம்பிளாக செஞ்சிட்ருக்கேன். இப்போ இது ஊறட்டும் ஒரு இருபது நிமிஷத்துக்கு. கொண்டக்கடலை வேக வச்சு எடுத்தாச்சு. ரொம்ப குலைவாக வெந்துடக்கூடாது, குழையாமல் வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா முழுசு முழுசாக தெரியணும். குழஞ்சதுன்னா சாப்பாடு வந்து நல்லா இருக்காது. அதனால் குழைய விடாமல் வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்காக தான் நான் ஒரு ரெண்டு விசில் விட்டேன். இப்போ தாளித்து விட்டுறலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு துண்டு ஏலக்காய், ரெண்டு துண்டு கிராம்பு, கொஞ்சம் பிரிஞ்சி இலை. பொரிஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய். இப்போ இதை வதக்கிடலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கினதுக்கப்புறமா தக்காளி ஒன்று, தக்காளியை லைட்டாக வதக்குனதுக்கப்புறமா இதில் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா. பிரியாணி மசாலா இல்லை அப்படின்னா கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக புதினா மல்லித்தழை ரொம்ப கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டால் போதும். ஏன்னா நம்ம அரிசி வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கோம், அதனால் புதினா மல்லித்தழை அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுடலாம். அந்த தக்காளி இது கூட சேர்த்து நல்லா வதங்கிரும். அதனால் மசாலாலாம் போட்டதுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டுக்கணும். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. தக்காளி மசாலா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் வேக வச்சுருக்க கொண்டக்கடலையை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி வதக்குனதுக்கு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த டம்ளரில் அரிசி எடுத்து அதே டம்ளரில் தண்ணி ஒன்று. இது கொதிக்கட்டும், அதுக்கப்புறமா அரிசி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அரிசி போட்டுடலாம். அரிசி போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட்டதுக்கப்புறமா உப்பெல்லாம் சரியாக இருக்கா பார்த்துட்டு மறுபடியும் உப்பு போடுறதுனா போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ எல்லாமே தேவையான எல்லாமே இதில் நம்ம கலந்துட்டோம். நல்லா கொதிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு பார்த்திங்களா. இந்த டைமில் நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். மூடி போட்டு விசில் ஒரு விசில் விடுவோம். அதுக்கப்புறமா பார்க்கலாம். ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாம். மறுபடியும் அந்த சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சில்லி பொரிக்கிறதுக்கு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சோயா ஊற வச்சு நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பொரிச்சுக்கலாம். நல்லா வேக வச்சு இறக்கிக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து இதை சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு பிடிக்கும், சிலருக்கு வந்து நல்லா மொறு மொறுப்பாக சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். சாஃப்டாக வேணும் அப்படின்னா லைட்டாக சீக்கிரமாக வே நீங்கள் எடுத்துடலாம். இல்லை மொறு மொறுப்பாக வேணும் அப்படின்னா இன்னும் நல்லா கலர் மாதிரி வரும். அந்த டைமில் நீங்கள் எடுக்கணும். பார்த்திங்கன்னா நல்லா வெந்துச்சு. நான் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரியே எடுத்துட்றேன். எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதே போல் மீதி இருக்கிறையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். பிரியாணியும் ஸ்டீம் இறங்கிருச்சு. இப்போ பிரியாணி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான ஒரு channa biryani ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அதிக நேரம் சும்மா போட்டு நம்ம கலந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்படி கலந்துகிட்டே இருந்தோம்னா அரிசி வந்து உடஞ்சிரும். அதனால் அப்படியே விட்டுட்டு அப்படி நமக்கு தேவைப்படுறப்ப மட்டும் எடுத்து பரிமாறிக்கணும். Channa biryani, soya chilli, தயிர் பச்சடி. சூப்பரான ஒரு ரெசிபி லஞ்சுக்கு செஞ்சு முடிச்சாச்சு. நீங்களும் இதே போல் ஒரு சூப்பரான ஒரு லஞ்சை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பிகினர்ஸ்க்காக இருக்கட்டும், சமைக்க தெரிஞ்சவங்களுக்காக இருக்கட்டும், நிறைய சமையல் ஐடியா வந்து நம்ம சேனலில் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்காகவே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.